ஹலோ ரம ரம புப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஆத்தர் ஆஸ்போர்ன் அடுத்த பகுதி பார்ப்போம். அருணாச்சலத்தை விட்டுவிட்டு பகவான் போ என்று சொன்னால் கூட நான் போக தயாராக இருக்கிறேன் என்று ஆஸ்போர்ன் சொன்னார். ஆனால் இப்போது பகவான் என்ன சொல்ல விரும்பினார் என்று புரிந்து கொண்டு விட்டேன். இப்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். அவர் மிகுந்த உற்சாகத்துடன் தொடர்ந்தார். உனக்கு தெரியும் கணேசன், பகவான் வாழ்ந்த காலத்திலும் அதன் பிறகும் ஆசிரமத்திற்காக ஒரு பத்திரிகையை நடத்தும்படி பலர் என்னிடம் கேட்டனர். நான் பலமுறை மறுத்துவிட்டு சொன்னேன். பகவானின் போதனை பயிற்சிக்காக மட்டுமே இருந்தது. இது மிகவும் துல்லியமாகவும் சுருக்கமாகவும் உள்ளது. இதை மாதம் மாதம் தொடர்ந்து எழுத முடியாது என்று சொன்னேன். இதனால் நிறைய பக்தர்களை வருத்தமடைய செய்தேன் என்றும் எனக்கு தெரியும். ஆனால் நான் சொன்னதை எந்த மாற்றமும் இல்லாமல் அதே நிலையில் இருந்தேன். இப்போது இந்த இதழில் மூலம் தனது ஆத்ம விசாரத்தை பரப்பும்படி பகவான் எனக்கு கட்டளையிட்டு உள்ளார். எனவே கணேசன், நாங்கள் அதை தொடங்கப் போகிறோம். அவரது உற்சாகத்தில் நான் சிலிர்த்து போனேன். ஆஸ்போன் முடிவு செய்துவிட்டார். இதழின் பெயர் மலைப்பாதை, அதாவது த மவுண்டன் பாத். மலை என்றால் அருணாச்சலத்தையும், பாதை என்றால் பகவானுடைய நேரடி சுய அறிதல் என்ற பாதையை குறிக்கிறது. பகவானின் சுய விசாரணையின் நேரடி பாதையை குறிக்கிறது. பின்னர் சந்தா கட்டணத்தை நிர்ணயிக்கும் பணி வந்தது. நாங்கள் அதை பற்றி என்ன செய்யலாம் என்று தெரியாமல் முழித்து கொண்டு இருந்தோம். நம்ப முடியாதபடி அடுத்த நாள் எங்களுக்கு 5 ரூபாய் மணி ஆர்டர் கிடைத்தது. கல்கத்தாவை சேர்ந்த HR சட்டா என்பவரிடமிருந்து அந்த காசோலை வந்தது. அதில் ஆசிரமத்திற்கான வருடாந்திர சந்தா இதழ் என்று குறிப்பிட்டிருந்தது. மேலும் விவரங்கள் எனது கடிதத்தில் உள்ளன. ஆம் ஆண்டு சந்தா என்ன என்பதை பகவான் முடிவு செய்திருந்தார். எங்களுக்கு மிகவும் சந்தோஷம்.
ஏனென்றால் இன்னும் இதழின் வடிவம் கூட முடிவு செய்யப்படவில்லை. ஆனால் சந்தா முடிவு செய்யப்பட்டிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு சட்டாவின் கடிதம் வந்தது. நான் ஆசிரமத்துடன் உள்ள தொடர்பை விட்டுவிட்டேன். பகவான் நான் 1930களில் சந்தித்தேன். அவர்தான் என் குரு. இன்னும் அவர்தான் எனக்கு எல்லாமுமே. அந்த நாள் என் கனவில் அவர் வந்தார். எனக்கு ஒரு இதழை காட்டினார். அதில் தெளிவாக 5 ரூபாய் என்று எழுதியிருந்தது. அதனால் நான் ஆசிரம இதழுக்கு காசு அனுப்பினேன். ஆசிரம பத்திரிகைக்கு என்னை தயவு செய்து சந்தாதாரராக பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று எழுதியிருந்தார். அடுத்து மற்றொரு பக்தரான TN Krishnaswamy முதல் ஆயுள் சந்தாவுக்கு 100 ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். இப்படித்தான் மவுண்டன் பாத் மலைப்பாதை தொடங்கியது. அதில் ஒத்துழைக்கும் போது நானும் ஆஸ்போனும் மிகவும் நெருக்கமாகிவிட்டோம். அவர் மிகவும் கடினமாக இந்த இதழுக்கு உழைத்தார். கட்டுரைகளை சேகரிப்பது மற்றும் அவரே அவற்றில் பலவற்றை எழுதினார். மேலும் ஆசிரமத்திற்கு நிதி திரட்ட எனது முயற்சிகள் விளம்பரங்களை சேகரித்து வெற்றி மகுடம் சூடினார்கள். ஆத்தர் ஆஸ்போனுடன் நான் நடத்திய சத்சங்கம் இனிமையான நினைவுகளால் நிறைந்தது. வார்த்தைகளை காட்டிலும் அவரது அமைதியான இருப்பின் மூலம் அவர் என்னை வழி நடத்தினார். ஒரு நாள் தனிப்பட்ட பிரச்சனைக்காக அவரிடம் சென்றேன். ஒரு கனவில் ஒரு கருப்பு தோற்றம் இறங்கி என் மார்பில் அமர்ந்து என் தொண்டையை அடைத்தது. நான் தனியாக இருந்தேன். என்னால் சுவாசிக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அது என்னவென்று தெரிந்து கொள்ள எனக்கு பயமும் இல்லை, ஆர்வமும் இல்லை. அதன் நெரிக்கும் பிடி இறுகி இறுகிக் கொண்டே இருந்தது. என்னால் சுவாசிக்க முடியவில்லை. நான் இறந்துவிடப் போகிறேன் என்று உணர்ந்தேன். திடீரென்று ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய என்ற மந்திரம் என் இதயத்திலிருந்து திரும்ப திரும்ப ஒலிக்க தொடங்கியது. உண்மையை சொல்வதென்றால் அந்த காலத்தில் நான் ஜபத்திலோ மந்திரங்களிலோ நம்பிக்கை வைத்ததில்லை.
இது தானாக வந்தது. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிக்கு ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமண நமஸ்காரம். கருப்பு தோற்றம் மறைந்தது. நான் எழுந்தேன். இது கனவா, என் கற்பனையா அல்லது நிஜமா என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் ஆஸ்போனிடம் ஓடிச் சென்று முழு அனுபவத்தையும் மிக நுணுக்கமாக அவரிடம் விவரித்தேன். கவனமாக கேட்டுவிட்டு புன்னகையுடன் என் முதுகில் தட்டி கொடுத்து, கணேசன், இது ஒரு உண்மையான ஆன்மீக அனுபவம். நீங்கள் அதிர்ஷ்டசாலி. உங்களுக்கு ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயா என்ற மந்திரம் வழங்கப்பட்டது. இதைத்தான் அஜப ஜபம் என்பார்கள். என்னுடைய சொந்த அனுபவத்தை பற்றி சொல்கிறேன். பகவான் சரீரத்தில் இருந்தபோது ரெனே குணாளன் வட்டத்தை சேர்ந்த நாங்கள் ஸ்ரீ பகவானிடம் இழுக்கப்பட்டோம். வலிமையான காந்தத்திற்கு இரும்பு தாவல் போன்ற பகவான். இந்த குழுவில் இருந்து டேவிட் மெக்கைவர் பகவானின் வழிகாட்டுதலின் கீழ் பகவானுடன் தங்கி ஸ்ரீ பகவானின் படைப்புகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் அதிர்ஷ்டம் பெற்றார். மேலும் ஸ்ரீ பகவான் பரிந்துரைத்த திரிபுரா ரகசியம், அத்வைத போத தீபிகா மற்றும் பிற நூல்களையும் செய்தார். அப்போது கேரளாவில் ஒரு யோகியால் கவரப்பட்டு அவரை குருவாக அழைத்து கொண்டு அங்கேயே குடியேறினார். என்னையும் என் மனைவியையும் மிகவும் நேசித்த டேவிட் நாமும் தனது குருவின் சீடர்களாக ஆக வேண்டும் என்று மிகவும் உறுதியாக உணர்ந்தார். ஆன்மீக நிறைவுக்கு ஒரு ஆன்மீக குரு முற்றிலும் அவசியம் என்பது அவரது கருத்து. பகவான் தன்னை ஒரு குரு என்று சொல்லிக் கொள்ளாததால் அவரை விட்டுவிட்டு நம்மை சீடனாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் ஒரு குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக எங்களுக்கிடையில் கடித பரிமாற்றம் ஏற்பட்டது. டேவிட் அனுப்பிய இந்த கடிதங்கள் அனைத்தும் பகவானுக்கு தவறாமல் காட்டப்பட்டன. பகவான் மட்டுமே எனது குரு என்றும், பகவான் குரு இல்லை என்றால் குரு என்ற சொல்லுக்கு அர்த்தமே இல்லை என்றும் நான் கூறிய பதில்கள் அனைத்தும் பகவானால் அங்கீகரிக்கப்பட்டது. தலையை ஆட்டிக்கொண்டு பார்த்தார். ஒரு நாள் ரமணரை விட்டு உடனே அவருடைய குருவிடம் செல்லாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எனக்கு ஒரு மோசமான கடிதம் வந்தது.
இந்த கடிதத்தை நான் பகவானிடம் காட்டவில்லை. ஆனால் நான் அதை காட்டலாம் என்று நினைத்தேன். அன்று மாலை நான் என் தோட்டத்தில் களை எடுக்கும் வேலையை செய்து கொண்டிருந்த போது திடீரென்று எனக்கு பின்னால் ஏதோ ஒரு மிருகம் மரத்தில் இருந்து கீழே குதித்து என்னை நெருங்கியது. என் முதுகில் உட்கார்ந்து கொண்டது. அது ஒரு கரடி போல உணர்ந்தேன். ஏனெனில் அது அதன் பின்னங்கால்களால் என்னை பிடித்து கொண்டது. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமணா ரமணா போட்டு.